அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி பதிவு. முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு என்ன தினம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நாளைக்கு வந்து என்னங்க புதன்கிழமை மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நாளைக்கு நம்ம GIVE AWAY CONTEST நம்மளுடைய சேனலில் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி GIVE AWAY CONTEST நம்மளுடைய சேனலில் கண்டக்ட் பண்ணி யார், நான் ஒரு கேள்வி கேட்பேன், நாளைக்கு பதிவில் வந்து ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு யார் ஆன்சர் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு வர 5 ஆன்சருக்கு நம்ம வந்து கிஃப்ட் அனுப்பிச்சிட்ருக்கிறோம். கடந்த ஒரு 4-5 மாதமாக நம்ம இதை அனுப்பிச்சிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஆன்சர் சொல்கிறாங்க, நம்மளும் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் அனுப்புகிறோம், அவங்களும் ரிசீவ் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த கிஃப்ட் நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கும் தெரியும். இதை நான் வந்து போஸ்ட்டில் போடுவேன், நாளைக்கு வந்து இந்த மாதிரி கிவ் அவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் நம்ம கிவ் அவே கண்டக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆன்சர்லாம் சொல்கிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் இது தெரியவே தெரியாது, நீங்கள் எப்போ இதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நான் இதை வந்து ஒரு தனி பதிவாகவே உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் இப்போ இதை தரேன். யார் வேணாலும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க பார்க்காதவங்க யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆனால் நான் கேட்கக்கூடிய கொஷின் வந்து நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணவங்களால மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மெம்பர்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, யார் வேணாலும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதனால நாளைக்கு எவ்ரி மந்த் 1ஆம் தேதி நான் போடக்கூடிய பதிவில் வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும். அதற்கு வந்து நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நீங்களா கூட அந்த லக்கி வின்னராக இருக்கலாம். இப்போ வந்து என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட காமிச்சிடுறேன். என் கையில் இப்போ 5 கிஃப்ட்டு இருக்குது. இந்த 5 கிஃப்ட்டு தான் இந்த மாதம் வின்னருக்கான 5 ப்ரைஸ் அப்படின்னு கூட கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு நான் உங்ககிட்ட காமிச்சிடுறேன். நாளைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு மே 1 தானே, எல்லாரும் வீட்டில் தானே இருப்பீங்க. அதனால தவறாமல் நம்மளுடைய பதிவுகளை பாருங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கிஃப்ட்டு. ஸோ நான் வந்து இதை வாங்கியிருக்கிறேன். இது என்ன அப்படின்னு ஓம் போட்டு வேலோட இருக்கக்கூடிய இந்த மினியேச்சர் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதை நீங்கள் பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இது பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய கார் டேஷ்போர்ட்லையும் வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வீட்டுக்கு கிடைச்சதும் நீங்கள் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு இதை உங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் அழகாக பூஜை பண்ணுங்க. உங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இதுதான் நாளைக்கு நான் அனுப்ப போகிறேன். அதனால் மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய பதிவுகளை முழுசாக பாருங்கள். நான் எங்கே வேணாலும் வந்து கொஷின் கேட்பேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் நீங்கள்லாம் கொடுக்குற சப்போர்ட்டில் நம்ம இப்போ 5 பேருக்கு தரக்கூடிய கிஃப்ட் வந்து 50 பேருக்கு தர மாதிரி ஆகணும், அதுக்கப்புறம் 500 பேருக்கு தர மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒவ்வொரு நொடியும் நான் உங்களுக்கெல்லாம் வந்து thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட், அன்பு, ஆதரவு எப்பொழுதுமே எனக்கு வேணும். Thank you for வாட்சிங் this video. நன்றி. போன மாதம் நம்ம கிவ் அவே கண்டக்ட் பண்ணும்போது கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஆன்சர் பண்ணேன், ஆனால் என்னோட ஆன்சரே காணோம், என்னோட ஆன்சர் காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய ஆன்சரை ஒருத்தவங்க டெலீட் பண்ணணும்னா ஒன்று நீங்கள் பண்ணணும், இல்லைன்னா நான் பண்ணணும். நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருமே எதுவுமே பண்ண முடியாது. நான் யூடியூப் தரப்புலையும் நான் அந்த இஷ்யூக்கு அப்புறம் பேசிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து அதை மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. நாளைக்கு அந்த பதிவு போட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நானே தான் வந்து மொபைலை கையில் வச்சுட்டு இருப்பேன். யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அதை நோட் பண்ணுறது தான் என்னோட ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். அதனால நான் யாரையுமே மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. யார் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு அந்த டைம் கூட நான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். பதிவு போட்டதுலேருந்து எத்தனை செகண்டில் நம்மளுக்கு ஆன்சர் வருது அப்படின்னு கூட நான் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளுடைய சேனலில் ஜாயின் ஆகிக்கலாம். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் ஆயிடுச்சு. பட் வந்து நம்மளுடைய எனக்கும் ஒரு ஜேர்னின்னு ஒன்று இருக்குது. அதில் நான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு தான் இந்த மெம்பர்ஷிப்லாம் நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ காசு இருந்தால் அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்வீங்களா அப்படின்ட்டு சில பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா விஷயமும் எல்லாருக்கும் போய் சேரணும். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகும், உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக வரும், அவ்வளோதாங்க.